ஐயோ!
பலமா சத்தம் கொடுக்குறாங்களே,
பயங்கரமா. மிட்நைட் டைம்ல வீதியில உள்ள செல்லக்குட்டிங்கலாம் இப்படிதான் சத்தம் போடும். ஏன்னா, அவங்களுக்கு வந்து சில அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்ணுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. இதுல வேற நம்ம பிரியாணி வச்சு நிக்கிறோம் பாருங்க.
<chuckles>
இதுல வேற லெக் பீஸ் வேற.
ம்.
இன்னைக்கு மிட் நைட் சாப்பாடு வந்து இன்னைக்கு கொஞ்சம் மழை இல்லப்பா, வெயில் அடிச்சு.
பிரியாணி. இன்னைக்கு வந்து
இன்னைக்கு மேட்லாம் வாஷ் பண்ணி போட்டு, போர்வெல்லாம் வாஷ் பண்ணி போட்டு, ஒயிட் ட்ரெஸ், வெள்ளை துணிங்க எல்லாம் இருங்க காமிக்கிறோம் நாங்க.
பாருங்க கிளைமேட் செம்ம இருட்டா இருக்கு. இன்னைக்கு துவச்சு போட்ட மேட்டு. இதோ. அப்புறம் <coughs> இன்னைக்கு வந்து ஒயிட் ஷர்ட், ஒயிட் துணிங்க எல்லாத்தையும் துவைச்சாச்சு. அப்புறம் வானம் பாருங்க, வானம் எப்படி இருக்கு பாருங்க. மிட் நைட்.
சாப்பிடலாம்.
கொஞ்சம் தள்ளி வா இப்படி, அப்பதான் Leg piece.
இந்தாங்க ஆப்படுங்க. இந்த மாதிரி லெக் பீஸும் பிரியாணி வச்சுருந்தா பின்ன நாய்க்குட்டிங்கெல்லாம் கத்தாம என்ன பண்ணும் வீதியில உள்ள செல்லக்குட்டிங்க. அதுக்கப்புறம் இந்தாங்க
கொஞ்சம் உள்ள வா, கொஞ்சம் உள்ள வா. ம்.
ஆப்படுங்க. இந்தாங்க முட்டை. முட்டை வந்து பிரியாணி செஞ்சோன்னா உப்பு போட்டு வேக வைக்கணும், நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வெள்ளரிக்காய். இன்னைக்கு வந்து இவங்க தான், இவங்க இல்லைன்னா இப்போ நாங்கள் இல்லை இந்த பிரியாணிலாம் அதெல்லாம் சாப்பிட்டோன்னா அதை காமிச்சிரு. யாருக்கெல்லாம் வெள்ளரிக்காய் வச்சு சாப்பிட்றது பிடிக்கும்?
மோஸ்ட்லி வந்து பிரியாணிக்கு வந்து இந்த வெங்காய பச்சடி, அப்புறம் வந்து கத்திரிக்காய் குஜ்ஜி இதெல்லாம் குடுப்பாங்க. ஆனா
கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க, கடையில் கொடுப்பாங்க, வீட்டில் செய்வாங்க.
கடையில குடுப்பாங்க. வீட்ல செய்யும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கத்திரிக்காய் பஜ்ஜி ஏதாச்சும் ரேரா தான் செய்வோம். அந்த வெங்காயங்கிறது ஒரு சில டைம் நம்ம ரெடி பண்ணுவோம். சண்டே எல்லாம் ஃபேமிலி மொத்தமா இருக்கும்போது அது ஒரு நல்ல ஒரு இது காம்பினேஷன். ஏய் தம்பி இங்க வா, உள்ள வாங்க. பார்த்தீங்களா? நாங்க வெளில வந்தாலே கீழ எத பொறுக்கி சாப்பிடுறாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு பண்றாங்க. ஸோ அந்த மாரி ரெடி பண்ணுவோமா?
நான் சாப்பிட்றேன், ரவி பேசுகிறேன், நான் சாப்பிட்றேன்.
ரெடி பண்ணுவோமா? ஆனா திலகா வந்து டிஃப்ரெண்ட்டா இந்த பிரியாணிக்கு வந்து இந்த வெள்ளரிக்காய் வந்து கட் பண்ணி போட்டு சாப்பிடுறத பழக்கி விட்டுட்டா.
டிஃப்ரெண்ட்டாக நானும் யோசிக்கிறேன்.
ஆனா இது வந்து உண்மைக்குமே சொல்றேன். நம்ம வந்து பிரியாணி சாப்பிடும்போது இந்த வெள்ளரிக்காய் இதா இருக்கட்டும், இல்ல வெஜிடேரியன் குழம்பு எதுவா இருக்கட்டும், இந்த வெள்ளரிக்காய் வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி, கட் பண்ணி போட்டு அதோட சேர்த்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா, உண்மைக்குமே சூப்பரா இருக்குங்க.
கொஞ்சம் உப்பு தூவிக்கணும்.
பிரியாணி.
உப்பு தூவி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
ம். ஆனா உப்பு தடவிக்கணும். நம்ம பிளைனா சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு இருக்காது. தம்பி டென்சி பையா வா இங்க. உள்ள போ.
பிரியாணி
ஸோ அந்த மாதிரி வெஜிடேரியனுக்கு கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். காரக்குழம்பு நல்லா காரமா வச்சீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆனா பிரியாணிக்கு
செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் கறி குழம்பு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
கறி குழம்பு நான்வெஜ்ஜுக்கு செம்மையா இருக்கும்.
கறி தொக்கு
நீங்களும் இந்த மாதிரி பிரியாணிக்கு வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சு சாப்பிட்டு பாருங்க.
செம்மையாக இருக்கும்.
சீக்கிரமா செரிமானமும் ஆயிடும் பிரியாணி.
அப்புறம் ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு வந்து மிட் நைட்லாம் சாப்பிட்டு பாருங்க, அதுவும் நல்லாயிருக்கும்.
ம்.
நாங்களும் இப்போ மிட் நைட்டில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஏன்னா இந்த கிளைமேட்டு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் இந்த வெயில் காலம் வந்துச்சுன்னா மிட் நைட்ல அப்படியே வேர்த்து விறுவிறுக்க அப்படியே இருக்கும். ஆனா இப்போ வந்து மழை இன்னைக்கு ஃபுல்லாவே வெயில் தாங்க அடிச்சது. இன்னைக்கு ஒரு டிராப் கூட மழை கிடையாது.
மேட்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். குட்டி பாப்பா
செம தம்பி ஏய் உள்ள போங்க, உள்ள போங்க.
இன்னைக்கு வந்து செம்ம வெயிலு. இருந்தாலும் அந்த வெக்க தெரியல. நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
ரவி குருவா ஊட்டிடலாம். ரவி எப்பயுமே சூப்பராக இது பண்ணும்.
இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம். இன்னைக்கு இல்லை, வீடியோ போட்டிருப்போம். <laughs> நாங்கள் எடுத்து வச்சு வீடியோவை சேர்த்துக்கிட்டே இருக்கோங்க. அப்பப்போ தாங்க போஸ்ட் பண்ணுறோம்.
இவ்வளோ பெரிய வாய் விட்டணும்.
கண்டிப்பாக.
இதில் கத்திரிக்காய் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். வரல, ரவிக்கு தான் வரும் சூப்பராக.
ம் ம்
சாப்பிட்டு தெம்பா பேசு. இதுக்காகவே நாங்கள் வந்து பகலில் கொஞ்சம் வயிறு பசி எடுத்தாலும் அந்த நேரத்துக்கு ஏதாச்சும் வெள்ளரிக்காய் கட் பண்ணி சாப்பிட்றது, ஏதாச்சும் ராகி கூழ் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம். சித்ரா தீபாக்காவை மிஸ் பண்ணுறேன். அப்புறம் ஜெயபாரதி அண்ணியை மிஸ் பண்ணுறேன்.
ம்.
ஜெயபாரதி அண்ணி எப்பயுமே ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. டாஸ்க்லாம் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
டென்சிபியா உள்ள போ.
சித்ரா தீபாக்கா நைட் நேரத்தில் டிஃபன் ஐட்டமாக எடுங்கன்னு சொல்லுவாங்க.
பிரியாணி சாப்பிட வேணாம், இடியாப்பம், இட்லி அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்வாங்க.
இப்போ வந்து அதை நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் மிட் நைட்டில் கொஞ்சம் என்னைக்காச்சும் ஒரு சில நேரத்தில் இந்த மாதிரி வீடியோஸ் கொடுக்குறோம்.
ம். சரி
நைட்டில் டிஃபன்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அக்கா டிஃபன் சாப்பிடலாம், அது கூட கொஞ்சம் உணர்த்தியாக வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. நார்மலாக சாப்பிட்டோம் அப்படின்னா மிட் நைட்டில் பசி எடுத்துக்குது. ஆனால் எனக்கு ஒரு விதத்தில் நல்லது தான்.
ம்.
பசி எடுக்க மாட்டேந்தேன்னு ஃபீல் பண்ணுவேன். பசி எடுத்தால் சாப்பிடணும்.
சரி ஓகே.
ஓகே,
நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டு அப்படியே இந்த மிட் நைட்டை க்ளோஸ் பண்ணி தூங்கிடுறோம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம்.
சீக்கிரமாக லைவ் வர பார்க்குறோம், மிஸ் பண்ணுறோம்.
நீங்கள் வந்து மிட் நைட்டில் பிரியாணி சாப்பிட்ற அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
இன்னைக்கு பிரியாணி மம் கூட வெள்ளரிக்காய்.
மறக்காமல் இந்த வெள்ளரிக்காய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. ஓகேவா?
நான் நிறைய நேரம் பேசணும் தான் ஆசைப்படுறோம். அதுக்குள்ளே ஏதாச்சும் வாயில தோண்டி சாப்பிடுவாங்க. இங்கே வர புறா நிற்குது.
ம்.
புறாவோட ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை எடுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க. நாங்கள் சீக்கிரம் போகிறோம். பாய்.
Okay, bye.